Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare. Sadgurunath Maharaj Ki Jai. Gopika Jeevan Smaranam Govinda Hara Hara Namah Parvati Pataye Hara Hara Mahadev. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். ராதே ராதே. இந்த மாதிரி பகவானுடைய நாமத்தை கலியுகத்துல சொல்லணும் அப்படின்னு நிறைய மகான்கள்லாம் அவதரிச்ச இந்த பாரத தேசத்துல நமக்கும் ஒரு அழகான ஒரு மனித பிறவி கிடைச்சிருக்கு. நீங்க நிறைய இடத்துல லலிதா சகஸ்ரநாமம் இந்த ஒரு பஜனை குழு நிறைய இடத்துல போய் சொல்ல போவீங்க. நீங்க முடிக்கும் போது இந்த ஹரே ராம மகாமந்திரத்தையும் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் இடத்துல பணிஞ்சு விரும்பி கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த கலியுகத்துல நாமம் சொல்றது ரொம்ப வசதியானது அப்படின்னு மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இதுலேயும் இருக்கு, அதை நீங்க வீட்டில் ஒட்டிட்டு டெய்லி சொல்லணும்னு கேட்டுக்கிறோம். ராதே கிருஷ்ணா. Thank you.
Video வேணாம்.
கும்பகோணம் கலந்து பங்கெடுக்கிறதுக்காக.
ஒரு நாள் இந்த நவராத்திரி 9 நாள்லையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தான் இந்த ஃபங்க்ஷனை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் இன்விடேஷன் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். உங்களுக்கு தெரிஞ்ச உற்றார் உறவினர்கள் எல்லார் இடத்துலையும் இதை தெரியப்படுத்தி எல்லாரையும் வரவழைச்சு எல்லாருடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக நிறைஞ்சு இருக்கணுங்கிறதுக்காக தான் அதை எடுத்து பண்ணுறோம். அதனால் நீங்கள் எல்லாரும் அவசியம் எல்லா விதத்துலையும் பங்கெடுத்துக்கணும்னு உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டு ராதே ராமநாமா எழுதுறதுக்கு நோட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். நம்ம இன்னொரு முறை நீங்கள் இந்த இதில் ஒரு நவராத்திரி இன்னொரு டேல நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்காக எடுத்துகிட்டு வரோம். இன்னைக்கு கொஞ்சம் நாங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வரணுங்கிறதுக்காக வந்துட்டோம். அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு கொடுப்போம். ராதே கிருஷ்ணா.